Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. நான் உங்கள் அஞ்சலி. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறேன், யூனிக்காக என்னோட பூஜை ரூமில் நான் வாங்கி யூஸ் பண்ணுற சில வெள்ளி பொருட்களை பற்றி தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து குட்டியாக இருக்கிற துளசி மாடம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். இதையும் நான் GRTயில் தான் வாங்கியிருந்தேன். இதோட விலை 1200 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தேன். சில பேரால் துளசி செடி வளர்க்க முடியாது இல்லையா, அவங்கெல்லாம் இந்த போல் துளசி செடி வாங்கி வச்சு நீங்கள் பூஜை அறையில் வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். முழுமையாக அந்த துளசி செடி ஃபீலிங் தரலனாலும் துளசி செடி வச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்கை நம்மளுக்கு கொடுக்கும். அடுத்தது இந்த க்யூட்டான குங்குமச்சிமிழி. இது வந்து குங்குமம் மஞ்சள் ரெண்டுமே போட்டு வைக்கிறதுக்கு நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு வரேன். குட்டியாக இருக்கிறது இது வந்து விபூதி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது மூணுமே நாம் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு வந்து பயன்படுத்தலாம். வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வரும்போது அவங்களுக்கு குங்கும மஞ்சள் வந்து இந்த குங்குமச்சிமிழில் தான் நான் தருவேன். இது போல் குட்டி குட்டி பிளேட்டு வந்து வெள்ளிலேயே நான் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து சாமியோட விக்கிரகங்கள்லாம் வைக்கிறதுக்கு குட்டியாக வந்து ஏற்ற மாதிரி நான் வாங்கி வச்சிருக்கேன். இந்த எல்லா வெள்ளி பொருட்களும் தான் இப்போ என்னோட பூஜை ரூமில் நான் பயன்படுத்திட்டு வர வெள்ளி பொருட்கள் எல்லாமே குட்டி குட்டியாக ரொம்ப லைட் வெயிட்டாக தான் கேட்டு வாங்குவேன். என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னோட சேவிங்ஸ்லேருந்து தான் நான் இந்த வெள்ளி திங்ஸ் எல்லாம் வாங்குவேன். ஆடம்பரத்துக்காகலாம் வாங்க மாட்டேன். என்னோட pooja room ஃபுல்லாக வந்து வெள்ளியில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு ஆசை. அதனால தான் நான் இப்படி வாங்கி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஃபுல் செட்டு. இதில் வந்து மணி, தீபார்த்தனை காட்டுற அந்த தூப கலசம், குட்டியாக ஒரு நைவேத்தியம் வைக்கிறதுக்கு மாதிரி ஒரு கிண்ணம், அதுக்கப்புறம் அந்த குங்குமச்சிமிழ் காட்டணும் இல்லையா அது, அதுக்கப்புறம் தீபார்த்தனை காட்டிட்டு அந்த தீர்த்தம் வைப்போம் இல்லையா, அந்த தீர்த்தத்துக்கு வந்து ஒரு அழகான பஞ்சபாத்திரம், அதோட வந்து ஒரு சின்ன கரண்டியும் வச்சுருக்கேன். அடுத்தது இந்த 3 பிளேட்டு, இதுவும் சாமி சிலைகள் வைக்கிறதுக்காக நான் பயன்படுத்திட்டு வரேன். இது எல்லாமே நான் லைட் வெயிட்டாக தாங்க கேட்டு வாங்குவேன். லைட் வெயிட் இருக்கிறது மட்டும்தான் வாங்குவேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அந்த தட்டெல்லாம் நான் வாங்கிப்பேன். இது வந்து பஞ்சபாத்திரம். இது கூடவே செட்டாக வந்து அந்த தீர்த்தம் கொடுக்குற அந்த கரண்டியும் வந்து வாங்கிட்டேன். இது எல்லாமே வந்து நானே தாங்க மெயின்டைன் பண்ணின்னு வருவேன். இது ஃபுல்லாத்தையும் நான் விபூதி வச்சு தான் தொடச்சி க்ளீனாக வச்சுப்பேன். இது போல் நீங்கள் பிளெயினான பஞ்ச பாத்திரம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணதுக்கெல்லாம். இந்த குட்டியான குட்டி சொம்பு வந்து குலதெய்வத்துக்காக தண்ணி வைப்பாங்க இல்லையா, அதுக்காக நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். இந்த சொம்பில் சுத்தமான தண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துட்டு ஒரே ஒரு ரோஸு இல்லைன்னா சாமந்தி வச்சு குலதெய்வத்தை வந்து வழிபட்டுட்டு வரேன். அடுத்தது அபிஷேகத்துக்கு பயன்படுத்துகிற இந்த சொம்பு. இது சொம்புன்னு சொல்லணுமா என்னன்னு தெரியல எனக்கு. இது வந்து அபிஷேகத்துக்கு வந்து நல்லா இருக்கும் அங்கே யூஸ் பண்ணதுக்கு. இதில் வந்து நம்ம பால் தண்ணி விட்டால் டைரெக்டாக வந்து அந்த சிலையில் வந்து விழுற மாதிரி இருக்கும். இதோட அந்த தண்ணி விழுற அந்த பகுதி வந்து பாம்போட வாய் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால தண்ணி வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடும். இதில் தான் நான் வந்து அபிஷேகத்துக்கு வந்து பயன்படுத்திட்டு வரேன். ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க க்யூட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் எனக்கு பிடிச்சி நான் வாங்கினேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதையும் நான் GRTயில் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பொருள் வந்து நான் GRTயில் தான் வாங்கியிருக்கேன். நிறைய பேர் வந்து எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க இல்லையா, GRTயில் தான் வாங்கினேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் போய் கேட்கலாம். அவங்க தாராளமாக வந்து உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இது வந்து குபேர குஞ்சம் இல்லைன்னா லக்ஷ்மி குஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. இதில் வந்து பச்சரிசி, லக்ஷ்மியோட அந்த கோமதி சக்கரம், சோழி, வெள்ளி காயின், காசு இதெல்லாம் போட்டு நாம் லக்ஷ்மி தேவியை பூஜை பண்ணிட்டு வரலாம். இந்த டம்ளர் வந்து வேல் வச்சு வழிபடுறதுக்காக பச்சரிசி போட்டு வைக்கிறதுக்கு வந்து வச்சிட்ருக்கேன். இந்த குட்டி டம்ளர் வந்து முருகருக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு வரேன். அடுத்ததாக இந்த குட்டியாக இருக்கிற மணி தாங்க பெல்லு. இதில் வந்து நந்தி வச்சு நான் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு வந்து சிவபெருமான்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நந்தி வச்ச பெல்லாக தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சக்கரம் இல்லைன்னா சங்கு வச்ச பெல்லு கூட இருக்குது. பெருமாளுக்கு ஏற்ற மாதிரி பெல்லும் இருக்குது. இதில் வந்து நந்தி இருப்பார். பெல்லும் நான் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் கம்மி ப்ரைஸில் தாங்க வாங்கினேன். ரொம்ப அதிகமான காசு கொடுத்தெல்லாம் பொருள் வாங்க மாட்டேன். என்னோடய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாகவே நான் பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். இந்த தட்டு எந்த ஒரு ஷேப்பும் இல்லாமல், எந்த ஒரு இந்த பூ டிசைன்ஸ்லாம் இல்லாமல் பிளெயினான ஒரு பிளேட் தான். அதுக்கு அடுத்தது இந்த குட்டி குட்டி அழகான கிண்ணம். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன். இதோட பேரே பார்த்தீங்கன்னா ஐசிங் போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பில்லுலே வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே ஒரு கிண்ணத்தில் வந்து டிசைன் போட்டு வாங்கியிருக்கேன். மிச்ச கிண்ணமெல்லாம் பிளெயினாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய கிண்ணம். இதில் வந்து குழந்தைங்களுக்கு சாதம்லாம் போட்டு ஊட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி சைஸ் கொஞ்சம் பெருசு. இது வந்து அந்த பெரிய கிண்ணம் எதுக்காக நான் வச்சுருக்கேன்னா வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு நான் எதுக்கு வச்சுருக்கேன்னு. இந்த குட்டி கிண்ணம் வந்து கொஞ்சம் டிசைன் போட்டு சிம்பிளாக தான் இருக்கும். அதே போல் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஹெவியான ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து க்ளீன் பண்ணதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் நான் க்ளீன் பண்ணிடுவேன் எல்லா திங்ஸும். வெறும் விபூதி வச்சு ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலே எல்லாமே அந்த டிசைனில் இருக்கிற அந்த அழுக்கு எல்லாமே போயிடும். இந்த கிண்ணம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த எல்லா கிண்ணமும் நான் எதுக்காக வச்சுருக்கேன்னா, இந்த கிண்ணெல்லாம் நான் எதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா, லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோக்கு கீழே லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணும்போது இல்லை வரலட்சுமி பூஜை பண்ணும்போது லக்ஷ்மியோட திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இது ஒரு பிளேட்டு. இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்காக நான் வாங்கினேன். இந்த கிண்ணத்துலலாம் கோமதி சக்கரம், சங்கு, காயினு, அதுக்கப்புறம் அந்த கருகமணி இது எல்லாமே வந்து போட்டு வச்சுட்ருப்பேன். இது எல்லாமே வந்து வரலட்சுமி பூஜைக்காகட்டும் இல்லை லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுதும் ரொம்ப பார்க்கவே மனநிறைவாக அப்படியே மனசு வந்து அமைதியாக இருக்கும் இதை பார்க்கும் பொழுது. இந்த பிளேட்டில் இருக்கிற இந்த லக்ஷ்மி திங்ஸ் எல்லாமே வந்து நான் மயிலாப்பூரில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்போ வந்து அங்கே கடை இல்லை. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற நங்கநல்லூர் ஷாப்லேயே வந்து இது ஃபுல்லாக ஐட்டமும் இருக்குது. அதாவது இந்த சோழி, சங்கு சக்கரம் எல்லாமே வந்து ஆஞ்சநேயர் கோயில், பெரிய ஆஞ்சநேயர் இருக்கிறா இல்லையா நங்கநல்லூர், அந்த பக்கத்தில் நீங்கள் எந்த ஷாப்பில் போய் கேட்டிங்கனாலும் இந்த சோழி, சங்கு சக்கரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பூஜை ரூமை எனக்கு க்ளீன் பண்ணதுக்கு ஒரு ஆஃப் டே வந்து நான் கண்டிப்பாக எடுத்துப்பேங்க.
பூஜை ரூமில் மட்டும் உட்காந்து பூஜை ரூம் ஒர்க்கை மட்டும் செஞ்சேன்னா ஆஃப் டேயில் கண்டிப்பாக முடிச்சிடுவேன். இல்லை வீட்டு வேலையும் செஞ்சுட்டு நம்ம பூஜை ரூம் வேலையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன் டே எனக்கு எடுக்கும். ஆனால் ரொம்ப ஈஸிங்க. சில்வரை க்ளீன் பண்ணதுக்கு எந்த கெமிக்கல் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அதாவது இந்த வெள்ளிக்கு வந்து கெமிக்கல் திங்ஸ் அந்த லிக்விட் மாதிரிலாம் வருது இல்லையா, அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் விபூதி வச்சு ஒரு ப்ரஷ் வச்சு, ப்ரெஷ்ஷு வந்து கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா, அதாவது வெறும் நம்ம பல் துலக்கிறோம் இல்லையா, அந்த ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுவேன். அதை வச்சு நல்லா வந்து தண்ணியில், நல்ல சுத்தமான தண்ணியில் தான் நாங்கள் வாஷ் பண்ணுவேன். உப்பு தண்ணி போட்டிங்கன்னா கருப்பாயிடும் சீக்கிரமாக. அதனால நல்லா சுத்தமான தண்ணியில் விபூதியை வச்சு தேய்ச்சிங்கனாலே நல்லா போயிடும். அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதுதாங்க என்னோடய பூஜை ரூமில் இருக்கிற என்னோடய வெள்ளி திங்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது, என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நான் பிடிச்சி பிடிச்சி எல்லா ஒவ்வொரு திங்ஸையும் எனக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்மி ப்ரைஸில் தாங்க எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒட்டு மொத்தமாக ஒட்டுக்கா போய் எல்லாத்தையும் வாங்க மாட்டேன். தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த காசு கிடச்சிச்சு அப்படின்னு நினச்சேன்னா உடனே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். தங்க சேமிப்பு திட்டம் இருக்கிற மாதிரியே வெள்ளிக்கும் சேமிப்பு திட்டம் நிறைய இருக்குங்க. நீங்கள் வந்து மாதம் மாதம் கட்டி கூட வெள்ளி திங்ஸ்லாம் வாங்கலாம். ஒரு சிலர் வந்து முன்னாடி வீடியோ, அதாவது விளக்குக்காக தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி போட்ட சாமி சிலைகள் வெளியிலேயே போட்டிருந்து இல்லையா, அந்த வீடியோவும் பார்த்துட்டு உங்களுக்கு என்னம்மா நீங்கள் பணக்காரு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் என்னோட சேவிங்ஸில் தான் நான் வாங்குறேன். உங்களாலையும் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்களும் வாங்க முடியும். சின்ன சின்னதாக காயின் சேர்த்து வச்சு கூட நாம் வாங்கலாங்க. சிறு துளி பெருவெள்ளம். நானும் அதே போல் தாங்க வாங்கினேன். என்னாலே வாங்க முடியும்னு நான் நினைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களாலேயும் வாங்க முடியுங்க. என்னோட இந்த பூஜை ரூம் வெள்ளி திங்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ வந்து என்னை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல்லையே முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து என்னோடய பூஜை ரூமில் இருக்கிற வெள்ளி விளக்குகளை பற்றியும் வெள்ளி சாமி விக்கிரகங்கள் பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். யாரெல்லாம் பார்க்கலையோ அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வெள்ளி திங்ஸை வச்சு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.